ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது சந்தோஷமாக இருக்குது. நேற்றுக்கு வந்து திருநெல்வேலியிலேருந்து பரதன் அப்படிங்கிற ஒருத்தர் ஃபோன் பண்ணார். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவாட்டில் எப்படி வந்து அந்த பட்டர்ஃப்ளை அவாட்டில் எந்தெந்த இடத்துல உட்காந்துன்னு இருந்த சித்தர் எப்படி வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை வாங்கி என்கிட்ட பேசி எனக்கு அதெல்லாம் அமுச்சு கொடுத்தார். மாமி வருத்தப்படாதீங்கோ, நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்துருக்கோம், நாலரை மணிக்கு நாலு மணிக்கு முன்னே அட்லீஸ்ட் ஃபைவ் ஓ கிளாக்காவது எழுந்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வருவார், காட்சி தருவார், நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொன்னார். நான் அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்புறம் கொஞ்சம் மனசு கொஞ்சம் சஞ்சலம் இருந்தது. பட் எனிவே நம்ம எப்போவுமே நான் பத்து பத்து மணி பதினோரு மணிக்கிட்ட பத்தரை மணிக்கு மேலே ஆடணும் படுக்கிறதுக்கு. அது பத்தே முக்கால் மணி வரைக்கும் நான் படுத்தோன்னே தூங்கிடுவேன். பத்தே முக்கால் மணி வரைக்கும் முழிச்சுட்டு இருந்தேனாக்கா பத்து ten forty five to eleven fifteen சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அப்போ வந்து அந்த கேளக்கியர் சித்தர் நமோ நமக அது கொஞ்சம் நாளைக்கு சொல்லுவேன், அப்படியே தூங்கி போயிடுவேன். ஸோ அதே மாதிரி தான் நேற்றுக்கும் நடந்தது. பட் நேற்றுக்கு நான் டென் டென் ஃபிஃப்டீனுக்குலாம் தூங்கிட்டேன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. நேற்று இவரோட இது நான் ப தூங்கும் போது நான் சொல்லலை. ஆக்சுவலி அவர் சொன்னார் கண்டிப்பாக வருவார்னு சொல்லிட்டார் இல்லையா? ஸோ அதனால நான் கொஞ்சம் மனசு கொஞ்சம் இதுவாக இருந்தது, ஆறுதலாக இருந்தது. சரி ஓகே, நீ எப்படியும் வருவேங்கிற நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை எப்பவும் விடப்படாது இல்லையா? தெய்வ காரியங்கள்லாம் நம்பிக்கை எப்படியும் மிஸ் பண்ணவே கூடாது. ஸோ அதனால அப்படி வேணுட்டு நான் ஓகே அப்படின்ட்டு விட்டுட்டேன். பட் நேற்றுக்கு ராத்திரி என்ன வந்ததுன்னாக்கா, நான் வந்துட்டு அதனால தான் இதை காத்தால நான் சொல்லலை, வீடியோவில் எல்லாரும் பார்க்குறபடி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் காத்தால சொல்லலை. நான் அதாவது வாசலில் எங்கள் ஆத்துல பெரிய கேட் இருக்குது, வாசலில் வந்துட்டு யாரோ வந்துட்டு சொல்கிறா, மாமி சுவாமிகள் வந்திருக்கார், சுவாமிகள் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி யாரோ எங்கிட்ட வந்து சொல்கிறா. உடனே அங்கேருந்து திடு திடு திடுன்னு ஓடி வந்துடுறேன் வரேன் நான். அப்போ அந்த மடிசார் புடவை கட்டிங்க, எங்கள் ஆத்துலலாம் ஃபங்க்ஷன்லாம் நடந்தால் அந்த மாதிரி புடவை கட்டுவாள், எட்டு ஒம்பது கஜ புடவை மடிசார் புடவைன்னு பார்த்தா அந்த மாதிரி புடவையை நான் இப்போ ரொம்ப நல்ல பூஜை புனஸ்காரம் நடக்கிற நேரத்தில் மட்டும்தான் அதை கட்டுவோம். கல்யாணம் மற்றபடி நல்ல பூஜை பண்ணும்போது அதை கட்டுவோம் நாங்கள். அந்த அந்த மாதிரி அதுதான் நான் கட்டின்னு இருக்கேன். ஆக்சுவலாக அதை கட்டின்னு கிடுகிடுன்னு ஓடி வரேன். ரெண்டு பேர் காவியோட முகமாக நான் தெரியலை, கேட்டில் இருந்து திறந்து திறந்திருக்கு, ரெண்டு பேரும் உள்ளே வரா, ரெண்டு பேர் வரா, ரெண்டு பேருமே காவி தான் போட்டுருக்கா. மேலே சட்டை டவல் அதெல்லாம் ஒன்றும் போடல, காவி நன்னா தெரியறது, ரெண்டு பேர் வரா மாதிரி தெரியறது, முகம் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியலை, தலை முகம் அதெல்லாம் ஒன்றுமே தெரியலை. ரெண்டு பேர் வரா மாதிரி மட்டும் இருக்குது. நான் அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆர்த்தி எடுக்கணுமா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி தனியாக தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இது நம்ம எல்லாரும் நம்ம சித்தர் வந்துட்டார், நம்ம உடனே யூடியூப்ல போட்டணும், எல்லார்ட்டையும் சொல்லிடணும். அப்போ கூட நான் அதைத்தான் என்னைக்குன்னு இருக்கேன், எல்லாருக்கும் இதை இன்ஃபார்ம் பண்ணணும், எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வாங்கோ வாங்கோ சுவாமிகள் வாங்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறேன். அது ஆற்றுக்குள்ளே அவர் வரா மாதிரி தெரியலை. அதுக்கப்புறம் மறைஞ்சு போயிடுது, அந்த கனவு நின்றுத்து, ஸ்டாப்பில், அவ்வளோதான். ஸோ ஸோ அவர் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி எனக்கு இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை வந்துட்டு நான் என்னோட சந்தோஷத்தோடு உங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வீடியோவில் சொல்லலாமே அப்படின்னு சொல்லி காத்தால நான் யார்ட்டையுமே சொல்லலை. So thanks to Tirunelveli mister Bharath, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ரொம்ப ஆறுதலாக நேற்றுக்கு பேசினேன். பட் அஃப்கோர்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்கா, கவலைப்படாதீங்க மாமி வருவார், அதனால நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா. இன்னும் ஒரு சில பேர் நீங்கள் நம்பிக்கையெல்லாம் எதுக்கு உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கேட்டிருந்தாப்பா, கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்கோ. கேட்கும் மெசேஜுமே சரி, எனக்கு என்னன்னு மெசேஜ் பண்ணக்கூடாதுப்பா, கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. நான் வந்துட்டு எல்லாரும் உன்னை நம்பின்னு இருக்காளே, இப்போ என் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறா இல்லையா, வரலையே தெரியலையேன்னு கேட்கறதுனால தான் நான் சொல்கிறேனே தவிர, நான் இதை நம்பி எல்லாத்தையும் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நானும் வேண்டிக்கிறேன், எனக்காக எல்லாரும் வேண்டிக்கோங்க, அவர் வரணும், எல்லாருக்கும் வருவார், அப்படிதான் நான் சொல்லிட்டு இருக்கேனே தவிர இதை யாரும் நம்பாதீங்கன்னு நான் ஒரு வீடியோல சொல்லிருக்கேன்னா மட்டும் நீங்கள் கேட்டு பாருங்களேன். எனக்கு டைம் இருந்தால் நான் அவரை போய் பார்த்து எனக்கு பேசணும் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்பிக்கையை நீங்கள் உடைக்கிற மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் யாரோ கேட்டிருந்தா மெசேஜில், ப்ளீஸ் don't இந்த மாதிரி தேவையில்லாமல் தெரிஞ்சுட்டு நீங்கள் பேசுங்கப்பா. நம்ம எல்லாருக்காகவும் எப்போவுமே நான் இப்போதானே இந்த சித்தர் வந்திருக்கார், நான் நாலு வருஷமா அஞ்சு வருஷமா எத்தனை அப்போ துர்கா பூஜையெல்லாம் நான் பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்கேன், இன்னொருத்தருக்காகவே பாதி வேண்டின்னு இருக்கேன். ஸோ அதனால தயவு பண்ணி இந்த மாதிரி சொல்லாதீங்க. எப்போவுமே நான் ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முதல் முதல்ல நான் இன்னொருத்தருக்கு வேண்டினுட்டு அதுக்கப்புறமா தான் நான் என்ன நினைப்பேன். ஏன்னா அந்த மாதிரி இந்த மனசை தெய்வம் நமக்கு கொடுத்துருக்கு, சும்மா கிடையாது. சத்தியமாக நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் அந்த ஃபீலிங் வரவே வராது. மனசுல தெய்வமே அந்த கொடுத்தா மட்டும்தான் அந்த ஃபீல் வந்துட்டு எல்லாருக்கும் தானே வரும். ஸோ அந்த மாதிரி மனசு தான் தெய்வம் நேக்கு கொடுத்துருக்குன்னு நான் இந்த செகண்ட் வரைக்கும் நம்பிட்டு இருக்கேனே தவிர, இன்னொருத்தர் நன்னா இருந்தால் முதல்ல சந்தோஷப்பட வேண்டிய நானாக தான் இருப்பேன். அது என்னை சுற்றி இருக்கிறா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லை. அந்த மாதிரி தயவு பண்ணி நான் நினைக்காதீங்கோ. நான் வந்துட்டு எப்போவுமே தெய்வத்தை நம்புங்கோ, தெய்வத்தை வேண்டிக்கோங்கோ, தெய்வத்தை பிரார்த்திச்சுக்கோங்கோ தான் சொல்லுவேனே தவிர நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி எந்த நிலையிலும் நான் சொல்ல மாட்டேன். நான் அப்படி சொல்லலை. ஸோ அந்த மாதிரி தப்பாக நினச்சிட்டு இருந்தேன்னா உங்கள் நினப்பை நீங்கள் மாற்றிக்கோங்க. I am very sorry. So அந்த மாதிரி தயவு பண்ணி நீங்கள் நினைக்காதீங்க, சரியா? So I am so happy. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தயவு பண்ணி எல்லாரும் நல்லா வேண்டிக்கோங்க. நானும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். I am so happy. So இந்த மாதிரி சந்தோஷம் எல்லாருக்குமே வரணும். சந்தோஷம் வந்த சந்தோஷம் நிலச்சிருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. ஓம் ஸ்ரீ மகாகாளியே நமக. ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக.